முதலமைச்சர் எங்களை வந்து சந்திக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. ஒரு அரசியல்வாதினாக்கா எங்கே தகராறு நடக்குதோ, எங்கே ஒரு போராட்டம் நடக்குதோ அந்த போராட்ட களத்தில் குதித்துத்தான் அதை தீர்வு காண வேண்டுமே தவிர அவருடைய ரெசிடென்ஸில் வந்து பார்க்க வச்சு பார்க்கறது வந்து அரசியல் நாகரிகம் அல்ல. இது வரைக்கும் அவங்களுக்கு ஒரு இருபதாயிரத்தி ஐநூறுலேருந்து இருபத்தி ஓராயிரம் ரூபாய் வரைக்கும் அவனுக்கு சம்பளம் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஒரு நார்மல் மனிதன், ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கும் உணவு, உறைவிடம் ஆக இந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய பொருட்களின் விலை ஒரு பேஸ்கெட் அப்படின்னு சொல்லி அதில் நிர்ணயிப்பாங்க. ஒரு வேலைக்கு இவ்வளோ குறைந்தபட்சம் கூலி கொடுத்தே ஆகணும். இதுக்கு குறைவா கொடுத்தா அது சட்டப்படி தவறு. வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற காணொளி கடந்த பத்து நாட்களாக Chennai மாநகராட்சியில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு போராட்டத்தை பற்றியது. Chennai மாநகராட்சி சுத்தம் செய்வதில் ஈடுபட்டிருக்கின்ற துப்புரவு பணியாளர்கள் ரிப்பன் பில்டிங்க்கு முன்னாடி Chennai மாநகராட்சி தலைமை கட்டிடம் முன்பாக கடந்த பத்து நாட்களாக டென்ட் போட்டு அமர்ந்து கொண்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அது முடிஞ்சிடும் அப்படின்னு பார்த்தோம், இது வரைக்கும் முடியல. அப்படின்றதுனால சரி அது என்னதான் அது போராட்டம் அவங்க பண்ணுறாங்க, அவங்களுடைய நிலைமை என்னதான் இருக்கு, அவங்க என்னதான் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி நாங்கள் போய் கேட்கும்போது அவர்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கின்றது அப்படின்னு கேட்டோம்னாக்கா, Chennai மாநகராட்சியில் பல வார்டுகள் தனியார் மயமாக்கப்பட்டு விட்டது. ஆனால் சில வார்டுகளுக்கான தூய்மை பணிகள் இன்னும் Chennai மாநகராட்சியினுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கின்ற ஊழியர்கள் மூலமாக துப்புரவு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த துப்புரவு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த இரண்டு வார்டுகளும் இப்போது தனியார் மயமாக்குதல் என்கின்ற ஒரு பேச்சுவார்த்தையில் எங்களை தனியாருக்கு தனியார் பேரோல்ல ஒர்க் பண்ண சொல்கிறாங்க. அப்படி ஒர்க் பண்ணும்போது எங்களுக்கு அது சரிப்பட்டு வராது. ஏன்னா நாங்கள் வந்து ரொம்ப நாளாக பத்து வருடம் பதினைந்து வருடமாக இந்த Chennai மாநகராட்சியில் ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கின்ற நாங்கள் ப்ரைவேட்டில் போனோம்னாக்கா அது வந்து எங்களுக்கு பணி நிரந்தரம் வர்றதுக்கு சாத்தியக்கூறுகள் இல்லாமல் இருக்கும். அதனால் எங்களை பணி நிரந்தரம் செய்யுங்கள், Chennai மாநகராட்சி ரோல்லே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த போராட்டம் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த வார்டில் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ரெண்டு வார்டு, ஒன்று வந்து ராயபுரம், மற்றொன்று திருவிக்கா நகர். இந்த இரண்டு வார்டுகளுக்கு உட்பட்ட தூய்மை பணியாளர்கள் தான் இங்கே வந்து ரிப்பன் பில்டிங் முன்னாடி அந்த போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இது பல நாளாக பலதரப்பு பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு. நேற்று முன்தினம் திரு சேகர்பாபு மினிஸ்டர் அவர் வந்து சந்திச்சு பே பேசுகிறாரு இவங்க கிட்ட. கூடவே உயர் திரு மேயரும் வந்திருக்காங்க, அவங்களும் வந்து பேசுகிறாங்க. ரெண்டு பேரும் நைட்டு ஒரு ஒம்பது பத்து மணி வரைக்கும் பேச்சுவார்த்தை நடக்குது. அதில் எந்த சுமூக முடிவு எடுக்கப்படவில்லை. திரும்ப என்ன பண்ணுறாங்கனாக்கா இவங்க சரி மறுநாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. இது பதினோரு மணி வரைக்கும் கூட அந்த பேச்சுவார்த்தை நடக்குது. அதில் எந்த உடன்பாடும் ஏற்படவில்லை.
அதனால் அது வந்து தோல்வின்னு சொல்லிட்டு அவங்க நாங்கள் திரும்ப போராட்டத்தை நாங்கள் திறக்கிறோம், சிஎம் அதாவது முதலமைச்சர் எங்களை வந்து சந்திக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. இப்பொழுது இன்னைக்கு என்ன ஆகுதுனாக்கா, அவர்களை தாவாக்கா கட்சி தலைவர் vijay அவர்கள் வந்து சந்திப்பதாக ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு. ஆனால் அவர் வந்து இவங்களை இங்கே சந்திக்கல, தூய்மை பணியாளர்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் அவங்க போயிட்டு பனையூர்ல vijay அவர்களை சந்தித்து பேசினதாக வந்து சொல்கிறாங்க. அதில் என்ன அவுட்கம் வந்தது அப்படின்னாக்கா, vijay அவர்கள் நல்லா பார்த்தாங்க, பேசினாங்க, உங்கள் கஷ்டம் எனக்கு புரியுது, நான் உங்களுக்கு முழு ஆதரவு கொடுக்குறேன், இதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் நிரந்தரமாக்க வேண்டியவர்கள் தான் அப்படின்ற மாதிரி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து சொல்கிறாங்க. இந்த பேச்சுவார்த்தை சில சர்ச்சைகளை வேற கட்சிகள் கொண்டு வராங்க. ஏன்னாக்கா ஒரு அரசியல்வாதினாக்கா எங்கே தகராறு நடக்குதோ, எங்கே ஒரு போராட்டம் நடக்குதோ அந்த போராட்ட களத்தில் குதித்துத்தான் அதை தீர்வு காண வேண்டுமே தவிர அவருடைய ரெசிடென்ஸில் வந்து பார்க்க வச்சு பார்க்கறது வந்து அரசியல் நாகரிகம் அல்ல அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. இதில் போராட்டம் நடத்துபவர்களே என்ன சொல்கிறாங்கனாக்கா, இந்த மாதிரி vijay அவர்கள் அந்த இடத்துக்கு வந்தாங்க, பாரிஸ்ங்கிறது வந்து ஒரு பெரிய hub, heart of the city, heart of the traffic zone. அந்த இடத்துல வந்து இவர் பார்க்க வந்தார்னாக்கா டிராஃபிக் ஜாம் ஆகும், பலவித அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. vijay பார்க்கறதுக்கு நிறைய ரசிகர் கூடுவாங்க, வருவாங்க, இது பண்ணுவாங்க, போலீஸ் கண்ட்ரோல் இருக்காது. அதனால் அவர் வர்றதை அவாய்ட் பண்ணிட்டு நாங்களே அங்கே போய் பார்த்தோம் அப்படின்ற மாதிரி இந்த தரப்பு சொல்கிறாங்க. இது எந்த அளவு அரசியலில் எடுபடும் இல்லை எடுபடாதுன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது நடந்த விஷயத்தை நம்ம சொல்லிட்டோம். இப்போ திரும்ப போராட்டத்துக்கு வருவோம். இந்த போராட்டம் நடத்துகின்ற இந்த தூய்மை பணியாளர்களின் போராட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒன்றா இல்லையா அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த தூய்மை பணியாளர்கள் ஏன் போராட்டம் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இது வரைக்கும் அவங்களுக்கு ஒரு இருபதாயிரத்தி ஐநூறுலேருந்து இருபத்தி ஓராயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ ப்ரைவேட்டில் போடும்போது, ப்ரைவேட் பேரோல் அவங்க போடும்போது அவங்களுக்கான ஊதியம் ஒரு பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து பதினேழாயிரம் வரைக்கும் தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் இந்த தூய்மை பணியாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஒரு பதினைந்து இருபது வருடமாக நாங்கள் வேலை செஞ்சு கொண்டு கொண்டிருக்கும் போது இருபத்தி ஓராயிரம் வாங்குகிற சம்பளமே எங்களுக்கு பத்தலை, ஒரு முப்பது முப்பத்தஞ்சாயிரம் வாங்கினாலே இந்த காலத்தில் குடும்பத்தை நடத்த முடியாது, வெறும் இருபத்தி ஓராயிரம் ரூபாய் சம்பளத்தை தான் வாங்கிட்டு நாங்கள் வேலை செஞ்சிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் அதையும் குறைத்து பதினாறாயிரம் ரூபாய் பதினேழாயிரம் ரூபாய்க்கு வேலை செய்ய வச்சிங்கனாக்கா எங்களுக்கு எப்படி கட்டுப்படி ஆகும்? அதனால நாங்கள் ப்ரைவேட்டில் நாங்கள் போய் வேலை செய்ய மாட்டோம், எங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுங்க, இப்போ இருக்கிற சம்பளத்தை அதிகமாக்கலாம் பரவாயில்ல, இப்போ இருக்கிற சம்பளத்தை கொடுங்க, எனக்கு பிஎஃப்எஸ்ஏ அந்த அதர் பெனிஃபிட்ஸை கொடுங்க, சோஷியல் செக்யூரிட்டி மெஷர்ஸ் எங்களுக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சரி, இவங்க கேட்கறது சட்ட பிரகாரம் இது சரியா இருக்கா தவறா இருக்கா அப்படின்றத நம்ம பார்ப்போம். சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, there is ஒரு பேமெண்ட் ஆஃப் வேஜஸ் ஆக்ட்னு ஒன்று இருக்குது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறுலேயே இந்த வேலைக்கான ஊதியம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை ஏற்றி இருக்கிறாங்க. அந்த சட்டத்து பிரகாரம் தான் எல்லாருமே கூலி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த காலத்தில் கூலி இருந்தது, இப்போ சேலரின்னு சொல்கிறாங்க, சம்பளம்னு சொல்கிறாங்க. காலப்போக்கில் அந்த வார்த்தை வழுவல்கள் மாறி இப்போ ரிஃபைண்டாக கூலிங்கிறது வந்து இப்போ சம்பளமாக மாறி இருக்கின்றது. இது வந்து பேமெண்ட் ஆஃப் வேஜஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுலேருந்து இந்த சட்டம் இருக்குது, அது வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் சில ஷரத்துக்களை மாற்றி சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகாக மினிமம் வேஜஸ் ஆக்ட் அப்படின்னு ஒன்று கொண்டு வராங்க. குறைந்த கூலி சட்டம். அதாவது அப்படி என்னன்னாக்கா, ஒரு வேலைக்கு இவ்வளோ குறைந்தபட்சம் கூலி கொடுத்தே ஆகணும், இதுக்கு குறைவா கொடுத்தா அது சட்டப்படி தவறு அப்படின்றத கொண்டு வந்தது குறைந்தபட்ச கூலி சட்டம். அதாவது மினிமம் வேஜஸ் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஆஃப்டர் சுதந்திரம் அடைந்ததுக்கு பிறகாக இயற்றுறாங்க. அது பிரகாரம் தான் இந்த சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு வேலை செய்வதற்கு இவ்வளவு கூலி நியாயமாக கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றது தான் குறைந்தபட்ச கூலி சட்டம். இது கூலி எப்படி நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னாக்கா கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ். இதை பற்றி நம்ம தெளிவாக வேற ஒரு காணொலியிலையும் போட்டிருக்கோம். இந்த லிங்கை கொடுக்குறோம், நீங்கள் பாருங்கள், உங்கள் புரிதலுக்காக பார்த்து பலனடையலாம். இந்த காணொலியில் நம்ம சொல்ல வர்றது என்னக்கா, எப்படி அந்த சேலரியை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, வேஜஸ் அண்ட் சேலரி சம்பளத்தை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்கனாக்கா consumer price index. Consumer price இண்டெக்ஸ்ங்கிறது என்னன்னாக்கா ஒரு மொத்தமான பொருட்கள், சில அத்தியாவசிய வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள், அதாவது உணவு வகைகளாக இருக்கலாம், காஸ்மெட்டிக் பொருட்களாக இருக்கலாம், துணி வகைகளாக இருக்கலாம். அந்த ஒரு நார்மல் மனிதன், ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கும் உணவு, உறைவிடம் ஆக இந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய பொருட்களின் விலை ஒரு பேஸ்கெட் அப்படின்னு சொல்லி அதில் நிர்ணயிப்பாங்க. அதில் சோப்பு, சீப்பு, கண்ணாடி, காஸ்மெட்டிக் ஐட்டம், பருப்பு, அரிசி உள்ளிட்ட துணி வகைகள் உள்ளிட்ட ஒரு அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை நிர்ணயித்திருப்பாங்க. இந்த விலை வந்து இந்த வருடத்தில் எவ்வளோ இருக்குது, இந்த பொருட்களின் விலை கொடுக்கின்ற கூலிக்கு அவர்களால் வாங்க முடியுமா? அதாவது ஸ்கில்டு ஜாப், அன்ஸ்கில்டு ஜாப் அப்படின்னு ரெண்டு இருக்கு. அந்த ஸ்கில்டு ஜாபுக்கான ஒரு சேலரி ஃபிக்சேஷன் வச்சிருப்பாங்க, அன்ஸ்கில்டுக்கான ஒரு சேலரி ஃபிக்சேஷன் வச்சிருப்பாங்க.
இந்த கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் பிரகாரம் தான் அந்த சேலரி கொடுப்பாங்க. இந்த சேலரி அந்த கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ்ன்றது ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒன்ஸ் அது ரிவைஸ் பண்ணப்படும். இல்லை அரசாங்கத்தின் பார்வைக்கு கொண்டு வரும்போது அதை ரிவைஸ் பண்ணி இந்த இன்ஃப்ளேஷன், இன்ஃப்ளேஷன்னா பண வீக்கம், பணவாட்டம், இதற்கு ஏற்றதை போல் கூலி, அதாவது வேஜ் அண்ட் சேலரி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்படி தான் அந்த சேலரி ஃபிக்சேஷன் நடக்குது based on the consumer price index. இப்போ இவங்களுக்கு அந்த சேலரி அது பிரகாரம் இருக்குதா அப்படின்றத பார்க்கும்போது பேசிக்காக இருக்கின்ற இந்த ஒர்க்குக்கு இவ்வளோதான் சேலரி கொடுக்கணும், இவ்வளோ சேலரிக்கு குறைவாக கொடுக்கக்கூடாது அப்படின்ற சேலரி தான் இவங்க வாங்குறாங்களான்றது வந்து கவர்மெண்ட் கொடுக்கின்ற சேலரியும் ப்ரைவேட் செக்டார் கொடுக்கின்ற சேலரியும் கம்பேர் பண்ணும்போது நமக்கு தெரியும். இப்போ இவங்க என்ன கேட்குறாங்கனாக்கா, அவங்க மேயர் பிரியா மேடம் வந்து பேசும்போது என்ன சொல்றாங்கனாக்கா, நாங்கள் வந்து பிஎஃப் இஎஸ்ஐலாம் நான் உங்களுக்கு கொடுக்கறதுனால தான் இந்த கிராஸ் அண்ட் நெட் சேலரி கம்மியாகுது, அதனால் நாங்கள் உங்கள் சேலரியை குறைக்கல, உங்களை வேலையை விட்டு அனுப்பணுன்ற எங்களுக்கு எண்ணம் கிடையாது, நாங்கள் ப்ரைவேட்டில் கொடுத்தாலும் உங்களுடைய நலன் பாதுகாக்கப்படும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. இந்த வாதத்தை துப்புரவு பணியாளர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் என்ன சொல்கிறார்கள் அப்படின்னாக்கா, இல்லை எங்களுக்கு பிஎஃப்எஸ் கொடுக்கறனால இருக்கிற சேலரி இன்க்ரீஸ் ஆகணுமே கண்டி எங்களுக்கு குறைச்சிங்கன்னா எப்படி எங்களால் அதை வச்சு நாங்கள் மேனேஜ் பண்ண முடியாது, நீங்கள் கொடுங்க சோஷியல் செக்யூரிட்டி மெஷர்ஸ்ன்றது social welfare and social security கொடுங்க, அதாகப்பட்டது ப்ராவிடென்ட் ஃபண்ட், இஎஸ்ஐ, மெடிக்கல் இதெல்லாம் எங்களுக்கு கொடுங்க. ஆனால் நாங்கள் வாங்கிட்டு இருக்கின்ற சேலரிக்கு அடிஷ்னலாக இதை கொடுத்தீங்கன்னா தான் எங்களால் மேனேஜ் பண்ண முடியும். ஏன்னா நாங்கள் இவ்வளோ நாள் இந்த கார்பரேஷன் ஆஃப் Chennai யே நம்பி பழைச்சிட்டோம், இனிமேல் நாங்கள் ப்ரைவேட்டில் போயிட்டு நாங்கள் எங்கே வேலை தேடி நாங்கள் அந்த ப்ரைவேட்டில் போயிட்டு எங்களால் வேலை பண்ண முடியாது, நாங்கள் இவ்வளோ நாள் செஞ்சதுக்கான ஒரு கிராட்டிடியூட் அப்படி பார்த்து ஆஸ் எ கெக்ஷர் எங்களை வந்து நீங்கள் பர்மனெண்ட் பண்ணுங்க அப்படின்றது இவங்களுடைய தரப்பு வாதமாக இருக்குது. எனிவே இந்த சேலரி டீட்டெயில்ஸ் அந்த ஃபிக்ஸேஷன்றது கவர்மெண்ட்டில் உடனே ஃபிக்ஸ் பண்ணிட மாட்டாங்க. இதில் வந்து டூ த்ரீ மேட்ரிக்ஸில் எடுத்துகிட்டு போய் பேசிட்டு அதுக்கப்புறம் தான் வேஜ் ரிவிஷன் ஃபிக்ஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதனால தான் இவங்க பேச்சுவார்த்தை நடத்த சொல்கிறாங்க. இப்போ என்ன அறிக்கை கொடுக்குறாங்க கார்பரேஷன் ஆஃப் Chennai யில் இருந்தனாக்கா, இல்லை நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிடுங்க வேலையில், நான் உங்களை வேலையில் விட்டு எடுக்க மாட்டோம், நீங்கள் ஜாயின் பண்ணி வேலையை பண்ணுங்கள், நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஒர்க்கர்ஸ் இல்லை, இவ்வளோ நாள் நாங்கள் பொறுமையாக இருந்துட்டோம், இனிமேல் எங்களால் பொறுமையாக இருக்க முடியாது, நீங்கள் ஃபஸ்ட்டு இன்க்ரீஸ் பண்ணுங்கள், அட்லீஸ்ட் எங்களுக்கு ஒரு கேரண்டி கொடுங்க, ரிட்டர்னில் கொடுங்க, இந்த மாதிரி நாங்கள் உங்களை வேலையை விட்டு எடுக்க மாட்டோம், ப்ரைவேட் செக்டாரில் இருந்து உங்களை அனுப்ப மாட்டோம், நாங்களே வச்சுக்கிறோம், எங்களுக்கு இந்த provident fund, E S I and insurance, other benefits, medical benefits கொடுக்குறேன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு அஷூரன்ஸ் கொடுங்க, நாங்கள் விட்ரா பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தையில் இருக்குது. இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிந்து அவர்கள் திரும்ப வேலைக்கு செல்வார்கள் என்று நாம் நம்புவோமாக. வணக்கம்.